எந்த மாதிரி குக்கிங் வீடியோ எடுத்து போட்டாலும் வியூஸே போக மாட்டேதுங்கிற கவலையிலேயே நான் இத்தனை நாளாக வந்து வீடியோ பக்கமே வரல. நானும் என் மூளையை கசக்கி டைப் டைப்பாக வேறு ஏதாவது வீடியோ போடலான்னு யோசிச்சு பார்த்தேன். ஆனால் எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்க. ஸோ கடைசியில் வந்து குக்கிங் வீடியோ தான் செட் ஆகுன்னு இன்றைக்கி வந்து சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதா வீடியோ எடுத்து போடலான்னு எடுக்க போனேங்க. ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு சிக்கல். ஏன்னா என் பையன் அழுக, என் புள்ள வந்து ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லேன்னு ஒரு வந்து ஒரு கலவரத்துக்குள்ளே இந்த வீடியோ எடுத்தேன். அப்படி என்ன பெருசாக சாதிச்சிட்டேன்னா ஒன்றும் இல்லை, கடலமுத்து சட்னி இட்லி தான் செஞ்சேங்க. அதுக்கே வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் எடுத்துருச்சு. ஸோ அந்த கடலமுத்து சட்னி எப்படி எடுத்தேங்கிறத உங்களுக்கு அடுத்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கடலமுத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அந்த பொட்டு நீங்கிற அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தோலையெல்லாம் வந்து நீக்கிட்டு, கொஞ்சம் தோல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான். தோலை நீக்கிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வரமல்லி கொஞ்சம் உப்பு, புளி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் தான் கருவேப்பிள்ளையை போடலைங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து அரைச்சிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி காம்பினேஷனாக வந்து நான் இட்லி தான் வந்து செஞ்சுருந்தேன். அதுதான் வந்து ஈஸியான வேலையும் கூட. ஸோ இட்லி சுடும்போதே வந்து பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்காக ஸ்வீட் கார்னையும் வந்து வேக வச்சு வச்சுட்டேன். அதை வேக வச்சு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்குள்ளே வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நானும் அமுத்துறேன் அமுத்துறேன், உள்ளுக்குள்ளேயே போக மாட்டேது. ஒரு வழியாக அமுத்தி அதை அவளுக்கு வந்து ஸ்நாக்ஸையும் போட்டு வச்சுட்டேன். போட்டுட்டு சூடாக இட்லியும் நான் செஞ்ச க கடலமுத்து சட்னியும் போட்டு கொண்டு போய் என் பாப்பா கொடுக்க போகும்போதே அவள் வந்து குளிச்சுட்டு ரெடியாக இருந்தா. ஸோ அது ஒரு வகையில் எனக்கு வந்து ரிலீஃபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவளும் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. என் தம் தம்பியும் வந்து என் பையனும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் வேணால் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ கருணை காமிச்சு எனக்காக வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி நிறையா அருமையான வீடியோவுக்கு எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.